மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் நிலையில் அதனை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு பிரித்தானிய அமைச்சர்கள் மக்களுக்கு மீண்டும் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர். அதற்கமைய குளிர்சாதன பெட்டியில் வைக்காவிட்டாலும் நீண்ட நாட்களுக்கு கெட்டுப்போகாமல் இருக்கக்கூடிய உணவுகளை வாங்கி வைத்துக் கொள்ளுமாறு மக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். சிறிய கேன்களில் அடைக்கப்பட்டுள்ள டின் ஃபுட்ஸ் வகைகள் உணவுகளையும் அந்த கேன்களை திறக்க உதவும் உபகரணத்தையும் வாங்கி வைத்துக் கொள்ளுமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த வகை உணவுகளை சமைக்க தேவையில்லை. மின்சாரம் இல்லாவிட்டால் கூட மைக்ரோவேவ் அவனில் வைத்து சூடு பண்ணாமலே இந்த உணவுகளை உண்ணலாம். உடனடியாக உண்ணும் வகையிலான மாமிசம், பழங்கள், காய்கறிகள் ஆகியவை இந்த உணவுகளில் அடங்கும். மக்கள் தங்களுக்காக இந்த உணவுகளையும் தங்கள் செல்ல பிராணிகளுக்கான உணவுகளையும் வாங்கி வைத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் அவசர தேவைகளுக்காக பேட்டரியில் இயங்கும் டார்ச், ரேடியோ, மொபைலை சார்ஜ் செய்ய பவர் பேங்க், உபரி பேட்டரிகள், கொதிக்க வைத்த நீர், குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கான அத்தியாவசிய பொருட்களையும் தயாராக வைத்துக் கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அத்துடன் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறும் வகையில் அத்தியாவசிய பொருட்களை ஒரு பையில் போட்டு எப்போதும் தயாராக வைத்துக் கொள்ளுமாறும் பிரித்தானியர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.